நம்ம கைட் பண்ணிட்டு இருக்கோம். அதிலே பல்வேறு அஹ், க- இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மேற்கு மண்டலத்தில் மிக குறைவாக தான் அரசு S C group one group two மற்றும் பல்வேறு மத்திய அரசு எக்ஸாம்ஸ்ல வந்து எனக்கு செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரைவேட் கம்பெனிஸ் நம்ம அஹ், தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நிறைய பேர் நம்ம பேசும்போது இனிஷியல் சேலரி வந்து நீங்கள் ரொம்ப நினைக்கக்கூடாது. முதல்ல எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் பார்க்கும்போது எப்படி உங்கள் திறனை வந்து நீங்கள் வளர்த்த முடியும், அந்த கம்பெனியில் உங்களுக்கு என்னென்ன ஸ்கில் செட் வந்து கிடைக்கும், அதை பார்த்துட்டு லாங் டேர்மாக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா, பல்வேறு வாய்ப்புகள் உங்களுக்கு ஃபியூச்சரில் கிடைக்கும். நம்ம ஸ்டால்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் மட்டும் இல்லாமல் உங்கள் திறன் மேம்பாட்டுக்கு தேவையான ஸ்டால்ஸும் போட்டிருக்கு. வ- வருகை தந்து மீண்டும் மீண்டும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான திட்டத்தை கோயம்புத்தூர்ல தொடங்கி வைக்கிறதுக்கு மீண்டும்.
ஒன்றாகிவிட்டால் வாழ்க்கையில் பல சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். சிறந்த வழிகாட்டுதல். அந்த வகையில் சிறப்புரை வழங்க
ஏதாவது ஒரு சில்மிஷம் இருக்கும். ஆனால் ஒரு சில்மிஷமும் இல்லை, அமைதியாக பின்ட்ராப் சைலண்டாக இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த முதல்ல இந்த ரத்தனம் கல்லூரியினுடைய சொல்ல வேண்டும். ஏன்னா நான் கேட்டேன், தூங்குறீங்களா இரவுலன்னு கேட்டேன். இல்லை நான் நல்லா தூங்குறேன்னு கேட்டேன் சொன்னார். ஏன்னா பத்தாயிரம் மாணவர்களை வைத்துக்கொண்டு ஒரு நிறுவனம் நடத்துவது என்பது ஒரு எளிதான விஷயம் இல்லை, ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். அது ஒரு கல்லூரி மட்டும் இல்லை, அறிவியல் கல்லூரி இருக்குது, அப்புறம் வந்து ஃபார்மசிஸ்ட் இருக்குது, இன்ஜினியரிங் கல்லூரிக்கு பல வகையான கல்லூரிகள் உள்ள வச்சிருக்காரு. பத்தாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பல்வகையான நிறுவனங்களும் உள்ள வச்சிருக்காங்க. ஆகவே ஒரு பன்முகத்திறன் கொண்ட நம்முடைய ரத்தினம் அவர்களை நான் மனதார பாராட்டேன். உள்ளபடியே விஷயம் விஷயம் கல்லூரியை உள்ள வந்து பார்க்கும்போது முகத்தோற்றம் மட்டுமல்ல, உள் தோற்றங்களும் மிக சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், எப்போல்லாம் தூங்குன்னு கேட்டேன். இல்லை சனி ஞாயிறுலாம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னாரு. நிறைய நேற்று கூட கேட்டேன், எங்கே இருக்காருன்னு கேட்டேன். இப்போ விமானத்தில் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நிறைய நாட்கள், ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். நல்ல இந்த நிறுவனத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த கல்லூரியை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா,
மாணிக்கம் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கான பணி நியமன ஸ்வர்ணி we service E business நிறுவனத்தில் ரூபாய் இருபதாயிரத்திற்கான பணி நியமன ஆணைகளை பெறுகிறார். பிசினஸ் நிறுவனத்தில் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கான பணி நியமன ஆணையை பெறுகிறார். ரூபாய்க்கான பணி நியமன ஆணையை பெறுகிறார். ஆணையை பெறுகிறார். நந்தினி பிரதீப் நிறுவனத்தின் பணி நியமன ஆணையை பெறுகிறார். அஸ்லின் ஃபைவ் ஃபிங்கர் நிறுவனத்தின் பணி நியமன ஆணையை பெறுகிறார். நிறுவனத்தின் பணி நியமன ஆணையை பெறுகிறார்.
இஸ்ரேல் ஜான்சன் பிரியதர்ஷினி பணி நியமன ஆணையை பெறுகிறார். ரூபாய் இருபதாயிரத்திற்கான பணி நியமன ஆணையை பெறுகிறார். இ பிசினஸ் நிறுவனத்தில் ரூபாய் இருபதாயிரத்திற்கான.